Sea of Sri Lanka, இது எமது கடல். எமது கடலை பாதுகாப்பதற்காக இலங்கை கடற்படை பாரிய சேவையாற்றுகின்றது. இலங்கை கடலின் இறையாண்மை மற்றும் பெருமையை பாதுகாப்பதற்காக தம்மை அர்ப்பணிக்கின்ற இலங்கை கடற்படையின் 74வது வருட பூர்த்தி இன்று.
1972ஆம் ஆண்டு புதிய அரசியலமைப்புக்கமைய ரோயல் சிலோன் கடற்படை இலங்கை கடலை பாதுகாக்கும் நோக்கில் இலங்கை கடற்படை என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. போதைப்பொருள் கடத்தல் ஒழிப்பு, சமுத்திர பொருளாதார நடவடிக்கையை பாதுகாத்தல் உள்ளிட்டவற்றை நிறைவேற்றுவதற்காக கடற்படை 24 மணித்தியாலங்களும் செயற்படுகின்றது. சிவில் சமூகத்தின் பாதுகாப்புக்காக தற்போது கடற்படை பெரும் பணியாற்றுகின்றது. உள்ளூர் பிராந்திய கடற்பரப்பில் எழக்கூடிய எந்த ஒரு சவாலையும் முறியடிக்கும் முழுமையான பலத்துடன் இலங்கை கடற்படை தனது 74வது ஆண்டு நிறைவை இன்று பெருமிதத்துடன் கொண்டாடுகின்றது. இதனிடையே இலங்கை கடற்படையின் 74வது ஆண்டு பூர்த்தியை முன்னிட்டு சிரேஷ்ட கனிஷ்ட வீரர்கள் 2138 பேருக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் பிரியந்த பெரேராவின் பரிந்துரைக்கமைய பதவி உயர்வுகள் வழங்கப்பட்டுள்ளன.